ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம மீனா வந்து முத்துக்கு வந்து எப்போவுமே வீட்டுக்காரருக்கு வந்து எப்போவுமே ரொம்ப ஸ்பெஷலாக சமைக்கணுன்ட்டு அப்படியே இப்போ எல்லா டிஷ்ஷுமே வந்து செய்து கொடுத்துட்டு இங்கே வந்து ஒர்க்கில் வந்து சொல்லுவாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காருக்கு புதுவிதமான டிஷ்ஷு செய்திருக்கிறேன், அவர் பேர் சாப்பிட்டோன்னே என்னை பாராட்டுவாருன்னும் போது எல்லாம் வெயிட் பண்ணினே இருக்கிற டைமில் வந்து நம்ம மீனாக்கு ஃபோன் வரும் வரும்னு பார்த்தா ஒரு ஃபோனுமே வரல. அதுக்கு வந்து கூட இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எல்லாம் கல்யாணம் ஆன புதுசில் தாண்டி எல்லாம் வீட்டுக்காரர் ஆஹா ஓஹோன்னுவாங்க, நீ வேற அதையே நினச்சின்னு இருக்கிற, உனக்கு வேற கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சுல, விட்டுட்டு விட்டுட்டு போய் வேலை பாருடின்னும் போது மீனாவா ரொம்ப கோவமாக இருக்கும். பார்த்தா நம்ம நைட்டு முத்து வரும்போது மீனா மீனானும் போது மீனா வந்து குரலே கொடுக்காது. பார்த்தா என்ன மீனா நான் எவ்வளோ நேரம் கூப்பிட்றேன் பாரு, உனக்கு நான் சாரீ எடுத்துன்னு வந்துக்கிறேன் போது ஒரு சாரியும் வேணாம் ஒரு மண்ணாங்கட்டும் வேணாம், என்ன மீனா இப்படி சொல்கிற, அவன் துணி எடுக்கும் போதே துணிக்காரன் சொன்னான், நீ என்ன தான் இஷ்டப்பட்டு எடுத்துன்னு போனாலும் லேடிஸ் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்கப்பான்னு, அதுக்கு தகுந்த மாதிரியே நீ சொல்கிற மீனா, விடு நான் எடுத்துன்னு போய் மாற்றிட்டு வந்துடுறேன், உனக்கு போய் ஆசை ஆசையாக நான் எடுத்துன்னு வந்தேன் பாரு, நான் ஒரு லூஸு, உன் மேலே இருக்கிற அன்பில் நான் எடுத்துன்னு வந்தேன் பாரு. மீனா கோவமாக அந்த புடவைய பிடுங்கி தூரம் போட்ட மாதிரி, சரி என்ன இப்போ உனக்கு சாரி சொல்லணும், சரி சாரி கொடுத்து சாரி சொல்லணுன்னே மீனா வந்து அந்த சாரி எடுத்துன்னு போயிட்டு அழகாக அழகாக கட்டின்னு வரும்போது அப்படியே முத்துக்கும் நம்ம மீனாக்கும் கெமிஸ்ட்ரி காமிக்கிறாங்க, வேறு லெவலுங்க. எப்போ பாரு ஃபேமிலிக்குள்ளவா போய் இவங்களோட சப்ஜெக்டை காமிக்காதே இருந்தாங்க. அழகாக வந்து கண்டென்ட் கொடுத்து இவங்களோட லவ் சாங் வந்து பேக்ரவுண்ட் ஓடுது. இவங்க ரெண்டு பேரும் அந்த ரூம்லேருந்து அப்படியே செல்ஃபி எல்லாம் எடுக்கிறாங்க. அடி தூளாக இருக்குங்க. லைக்.